ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா, வீட்டில் செல்வம் பெருக நம்ம குபேர விளக்கை எப்படி ஏற்றணும், எந்த திசையில் வைக்க வேண்டும் என்பதை நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. செல்வத்தை நிர்வகிக்கும் பொறுப்பை பெற்றதுடன் திருப்பதி ஏழுமலையானுக்கே கடன் கொடுக்கும் அளவிற்கு பெரும் செல்வத்தை தன் வசம் வைத்திருக்கும் குபேரரை தொடர்ந்து வழிபட்டு வருவதால் குபேரரின் அருளும் மகாலட்சுமி தாயாரின் அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். குபேர வழிபாட்டினை வியாழக்கிழமை மேற்கொள்வது சிறப்பு. குபேரரை தொடர்ந்து வழிபட வழிபட வீட்டிலும் வாழ்விலும் எப்பொழுதும் பொருளாதார கஷ்டம், பண பற்றாக்குறை என்பது ஏற்படாது. பணம் நம்மை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். பண வசியம் ஏற்படும். செல்வத்திற்குரிய அதிபதியான குபேரரை வழிபடுவதால் மகாலட்சுமியின் அருளும் குபேரரின் அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். குபேரரை வழிபடுவதற்கு ஏற்ற நாள் என்று பார்த்தால் வியாழக்கிழமை. இந்த நாள்ல அவரை முறையாக வழிபட்டால் வீட்டில் எப்பொழுதும் குறைவில்லா செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கும். வியாழக்கிழமையில குபேர தீபம் ஏற்றி வழிபடுவது மிக மிக விசேஷம். வியாழக்கிழமை காலை வீட்டை சுத்தம் செய்து வாசலில் செம்மண் பட்டை போட்டு பச்சரிசி மாவினால் கோலம் போட வேண்டும். வாசல் நிலைப்படிக்கு சந்தனம், மஞ்சள், குங்குமம் வைக்க வேண்டும். எலுமிச்சை பழத்தை இரண்டாக வெட்டி ஒரு பாதியில் மஞ்சள், மற்றொரு பாதியில் குங்குமம் தடவி நிலைப்படியின் இருபுறமும் வைக்க வேண்டும். நிலைப்படியின் இருபுறமும் மலர்களை அலங்காரமாக வைக்க வேண்டும். குபேர விளக்கு வைக்கும் தட்டிற்கும் மஞ்சள் குங்குமம் வைத்து பூக்கள் வைத்து அலங்காரம் செய்ய வேண்டும். பிறகு விளக்கிற்கு எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். வீட்டில் எப்பொழுதும் விளக்கேற்றும் பூஜை அறையில் விளக்கேற்றிய பின் குபேர விளக்கிலும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். குபேர விளக்கை வீட்டின் நிலைவாசலில் இடதுபுறம் வடக்கு நோக்கி வைக்க வேண்டும். ஒவ்வொரு வியாழக்கிழமை மாலை 5 மணி முதல் 8 மணிக்குள் விளக்கு ஏற்றுவது மிகவும் சிறப்பு. விளக்கு ஏற்றும் பொழுது குபேர மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. ஓம் குபேராய நமக, ஓம் குபேராய நமக இந்த மந்திரத்தை கூட நம்ம உச்சரிச்சுக்கிட்டே நம்ம விளக்கு ஏற்றலாம். குபேரருக்குரிய விளக்கை நம்ம தினமும் ஏற்றி வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தினமும் ஏற்றி வழிபாடு செய்யலாம். ஆனால் குபேரருக்குரிய வியாழக்கிழமை, மகாலட்சுமி தாயாருக்குரிய வெள்ளிக்கிழமை மற்றும் சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த வெள்ளிக்கிழமை ஆகிய இரு தினங்களில் இந்த விளக்கை ஏற்றி வழிபாடு செய்வது இன்னும் விசேஷம். விளக்கில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் சேர்த்து நம்ம விளக்கேற்றுவது ரொம்ப நல்லது. குபேர விளக்கை சுற்றி நம்ம மலர்கள் வைத்து அலங்காரம் செய்ய வேண்டும். வீட்டில் குபேர விளக்கை ஏற்றுவதால் நமக்கு கிடைக்கும் பலன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து குபேர விளக்கை ஏற்றி வழிபட்டு வந்தால் குடும்பத்தில் இருக்கும் துன்பங்கள், பிரச்சனைகள், சங்கடங்கள் அனைத்தும் நீங்கி நல்வாழ்வு கிடைக்கும். செல்வம் பன்மடங்கு பெருகும். தேவையான பணத்தை சம்பாதிக்க முடியும். சேமித்து வைத்திருக்கும் செல்வம் பாதுகாக்கப்படும். வீட்டில் எப்பொழுதும் செல்வம் நிலைத்திருக்கும். வீட்டிற்கு செல்வத்தை ஈர்க்கும் சக்தி கிடைக்கும்.
இன்னைக்கு நம்ம பதிவுல குபேர விளக்கை ஏற்றும் நேரம், குபேர விளக்கு வைக்கும் திசை, குபேர விளக்கை ஏற்றினால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை தெளிவா பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சைட்ல இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம போற வீடியோ நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம், thank you.